வணக்கம், மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நாளைய நாள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு நாள். எல்லாருக்குமே வந்து ஒரு ஞாபகப்படுத்தணும். நிறைய பேருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய நாட்டினுடைய, அதாவது இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதியை வந்து தேர்வு செய்வதற்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினம் ஜனாதிபதி தேர்தல் வந்து நடக்க போகுது. எல்லாருக்குமே தெரியும், பிரச்சாரங்கள் எல்லாமே வந்து முடிவடைஞ்சிட்டுது. அதுக்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளே நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த போஸ்டர்கள், பேனர்கள் எல்லாமே வந்து போலீஸ் மற்றும் இராணுவம் வந்து சேர்ந்து அந்த போஸ்டர் எல்லாமே வந்து மதிலில் இருக்கிறது, எல்லா வீட்டில் ஒட்டிக்கிறது எல்லாமே வந்து உரிக்கிற நிகழ்வையும் வந்து நேற்று இன்றைய நாளை நான் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஏன்னா அது வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் முடிவடைந்த பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த வித விளம்பரங்கள் இருக்கக்கூடாது மற்றும் சமூக வலைத்தளங்களில் கூட நாங்கள் எந்த வித பிரச்சாரங்களும் வந்து செய்யக்கூடாதுன்றத வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு கட்டளையாக இருக்குது. அந்த ரீதியில நாளைய நாள் வந்து 21ஆம் தேதி அதிகாலையில் வேலைக்கு போறாக்கள், வேலைக்கு நீங்கள் போய் 7 மணிக்கெல்லாம் போய் வாக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும். வேலைக்கு போட்டுட்டு வேலைக்கு போகலாம். இல்லாட்டி வேலைக்கு வந்து லீவில் வந்து உங்களுடைய ஓட்டை வந்து கண்டிப்பாக போடுங்க. பின்னிரம் வரைக்கும் இருக்கும், கண்டிப்பாக மாலை வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இந்த ஓட்டை வந்து கண்டிப்பாக போட மறந்துடாதீங்க. உங்களுக்கு முக்கியமானது, எங்களுடைய நாட்டுக்கு முக்கியமானது. அதுலேயும் குறிப்பாக எங்களுடைய நாட்டை இன்னும் வந்து அபிவிருத்தி செய்வதற்காக இருக்கட்டும், எங்களுடைய தமிழ் மக்களுடைய உணர்வுகளை மதித்து அவங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவங்களுக்கு வந்து உரிமைகளை வந்து பெற்றுக் கொடுக்கிறத இதுல வந்து இந்த ஓட் வந்து இந்த வாக்களிப்பு பண்றது வந்து வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. நாங்கள் வந்து நினைக்கலாம், என்ன எங்களுக்கு இவ்வளவு காலம் என்ன நடந்தது, இனி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் அப்படி வந்து ஒரு இதாக விட்டுட்டு போகக்கூடாது. என்ன எங்களுடைய கடமை, கண்டிப்பா எங்களுடைய கடமை, அந்த கடமையை நிறைவேற்றணும். இனி முன்னைய காலங்களில் நடந்ததா என்ன, என்ன நாங்கள் நீ ஓட்ட போட்டு என்ன முன்னே நடந்ததா இல்லை அப்படி எல்லாமே நினைக்காதீங்க. எங்களுக்கான இனி புதிய ஒரு யுகம் வந்து பிறக்கலாம், புதிய ஒரு மாற்றம் வந்து நடக்கலாம். அது நடக்கிறது வந்து உங்களோட கையில இருக்கு, எங்களோட கையில இருக்குது. அதனால நாளைய நாள்ல நீங்கள் அந்த வாக்குகளை கண்டிப்பாக போய் போடுங்க. போடாதவங்க நாளைய நாள்லையும் அந்த வாக்கு சீட்டை வந்து உங்களோட தபால் நிலையங்கள்ல வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது நான் வந்து என்னுடைய இது நான் இன்றைய நாளில் போய் தபால் நிலையத்தில் வந்து போய் எடுத்தேன், ஐசியை கொடுத்து எடுத்தேன். நீங்கள் எடுக்காத நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கும் எடுக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து உங்களுக்கு வீட்டில் வந்திருக்கும், போஸ்ட்டில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய அருகில் இருக்கின்ற தபால் நிலையங்களில் போய் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாளைக்கு எடுக்காதாக்கள் தயவு செய்து எடுங்க. நாளைக்கு எடுத்துட்டு கண்டிப்பாக இந்த 9வது ஜனாதிபதியை தேர்தலை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியை வந்து நீங்கள் எடுங்க. அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, தம்பி இவர் இல்லை தம்பி அவர் சொன்னவர் வந்து உங்களோட டீச்சர் சொன்னவங்க அவங்களுக்கு ஓட்டு போட சொல்லி, அவங்க அப்பா சொன்னவர் அவங்க ஓட்டு போட சொல்லி, அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களுடைய மனதில் என்ன தோணுது, எங்களுடைய நாட்டை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு, எங்களுடைய மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிற மாதிரியாக, இல்லாட்டி ஒரு புதிய ஒரு ஜனாதிபதியை எங்களுக்கு நாங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி நினைச்சா நீங்கள் யாருக்கு நிற்கிறீங்களோ அவருக்கு வந்து கண்டிப்பாக வாக்களிங்க. அது எங்களுடைய உரிமை. அதை நாம யாருமே வந்து விட்டு கொடுக்க கூடாது. என்ன கண்டிப்பா விட்டு கொடுக்க கூடாது. நாளைய நாள்ல எல்லாமே போய் வாக்கு போடுங்க. நாளைய நாள்லையும் ஏதாவது காணொளிகள் வந்து போடலமெண்டா கண்டிப்பா நாங்கள் என்ன மாதிரி இந்த தேர்தல் நிலவரங்கள் இருக்குன்னு சொல்லி நாளைய நாளையும் வாக்களிக்க நாங்கள் போவோம் தானே. போகின்ற போது சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு திரையிலமெண்டா கண்டிப்பாக தருவோம். நாளைய நாளில் வாக்களியுங்க. நாளைய மறுதினம் 22ஆம் தேதி யார் அந்த ஜனாதிபதி என்றதை வந்து கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக எங்களுடைய நாட்டுக்கு, எங்களுடைய தமிழ் மக்களுக்கு, எங்களுடைய தமிழ் மக்களுடைய உணர்வுகளுக்கு கண்டிப்பாக ஒரு விடியல் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில நாளைய நாள்ல எல்லாரும் வாக்கு போடுங்க. எங்களுடைய மக்களுடைய, தமிழ் மக்களுடைய வாக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். என்ன, அந்த மாற்றம் ஒன்றுதான் மாறாது என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்களுடைய கையில் இருக்கு. நாங்கள் ஏனோதானோன்னு சொல்லி போட்டு, நான் போட்டு தான் என்ன, போட்டு தான் என்ன சொல்லி சொல்லி நாங்கள் அப்படிலாம் விடக்கூடாது. என்ன, கண்டிப்பாக நாளைக்கு எல்லாருமே வந்து வாக்களியுங்க. ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும் என்றதுல வந்து எந்த வித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு தான் போடணும்னு இல்லை. மற்றது, நீங்க தனியே ஒரு ஆளுக்கு வாக்கு போட போறீங்கன்னு சொல்லி சொன்னா எக்ஸ் அண்டு, இப்போ ஒரு விரும்பிய சின்னத்துல எக்ஸ் அண்டு போடணும். ஒரு ஆளுக்கு போடுறதாக இருந்தா, நீங்கள் இல்ல ரெண்டு பேருக்கு மூன்று பேருக்கு போட போறீங்களா இருந்தா, முதலாவது நீங்கள் யாரை தெரிவு செய்தோ அவருக்கு வந்து ஒன்று போடுங்க. இரண்டாவது நீங்கள் சூஸ் பண்ற ஒரு ஆளுக்கு அந்த சின்னத்துக்கு 2 மற்றும் 3 அப்படி போட்டால் தான் அந்த வாக்கு வந்து செல்லுபடியாகும் என்றதை வந்து இதுல தெரிவிச்சுக் கொள்றேன். மறக்காதீங்க, தயவு செய்து. தனியே ஒரு ஆளுக்கு வந்து வாக்கு போட போறீங்கன்னா தனியே ஒரு எக்ஸ், ரெண்டாவது போட்டுக்கு 1 2ன்னு போடக்கூடாது, அதெல்லாம் செல்லுபடியாகாது. சரியான வழிமுறையை நான் சொல்றேன். தனியா ஒரு ஆளுக்கு போட போறீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த சின்னத்துக்கு ஒரு புள்ளடி, சரியா? அப்படி இல்லை, நான் வந்து மூன்று பேருக்கு போட போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, முதலாவது நீங்கள் பார்க்குற ஆளுக்கு, முதலாவது அதிகமா விரும்புற ஆளுக்கு ஒன்று போடணும், ரெண்டாவது விரும்புற ஆளுக்கு ரெண்டு போடணும், மூன்றாவது விரும்புற ஆளுக்கு மூணு போடணும். அப்படி மூன்று பேருக்கு நீங்கள் வாக்கு போடலாம் என்றதை வந்து இதில் சொல்லிக்கொண்டு இந்த காணொளி எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள காணொளியா இருக்கும். கண்டிப்பாக மறக்காம நாளைக்கு எல்லாரும் போய் வாக்கு போடுங்க. ஓகே, பாய்.